வணக்கம். ஸோ ட்ரையாங்கிள் கவுண்டிங் அப்படிங்கிற மாதிரி சதுரங்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கொயர் கவுண்டிங் இதுலையும் கேட்பாங்க. இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷனா, இந்த மாதிரி ஷேப்பில் ரோ அண்டு காலம் இது ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதில் ரோ அப்படின்னு பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது. அதே போல் காலம் அப்படின்னு பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நாலுன்னு இருக்கா, ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் தானே, ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர். இதோட வேல்யூலாம் ஆட் பண்ண கூட் அதாவது ஆட் பண்ணிடணும். ஒன்று ஸ்கொயரோட வேல்யூ ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் வேல்யூ நாலு, மூணு ஸ்கொயர் வேல்யூ ஒன்பது, நாலு ஸ்கொயர் வேல்யூ பதினாறு. இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். பதினாறு ப்ளஸ் நாலு இருபது, இங்கே ரெண்டை கூட்டினா பத்து, அப்போ இருபது ப்ளஸ் பத்து மொத்தத்துக்கு முப்பதுங்கிறது தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? இதே போல தான் சதுரங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறத கேட்பாங்க. நீங்கள் அழகாக one two three four five six seven எயிட்டுன்னு இருக்குமா? இதே ஈக்குவலாக தானே இந்த சைடும் காலமும் வந்து எட்டு, ரோவும் எட்டுன்னு இருக்கும். அப்போது அந்த ஒன்றுலேருந்து நீங்கள் எட்டு வரைக்கும் நோட் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் அந்த நம்பர்ஸு நம்பர் சீரீஸ் கான்செப்டில், ஸ்பெஷல் சீரீஸ் கான்செப்டில் இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃபார்முலா? இப்போது n into n plus one into two n plus one divided by six, இந்த ஃபார்முலாவை நீங்கள் அப்ளை பண்ணி என் வேல்யூ எட்டு, இதை அப்டேட் பண்ணி கூட நீங்கள் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இரநூத்தி நாலு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா ஈக்குவலாக இருக்காது. இப்போ பாருங்கள், ரோ பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இதுதான் இருக்குது. காலம் பார்த்தீங்கன்னா one two three four five six இருக்குது. அப்போ வே சேஞ்ச் ஆகுதா? இப்போ நம்ம இதை எப்படி நோட் பண்ணுவோம்? மூணுக்கு ஆறு அப்படி நம்ம நோட் பண்ணுவோமா? இதுக்கு என்ன ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. மூணுலேருந்து ஒன்றை குறைச்சுங்க ரெண்டு, ரெண்டில் ஒன்று குறைச்சா ஒன்று, ஒன்று வரைக்கும் தான் நோட் பண்ணணும். இப்போ ஆறுலேருந்து ஒன்று குறைச்சா அஞ்சு, அதே போல் நாலுலேருந்து அஞ்சுலேருந்து ஒன்று குறைச்சா நாலு. இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ணுங்கள். மூவாயிரம் பதினெட்டு, ஐ ரெண்டா பத்து, ஒரு நாள் நாலு. இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். நாலு ரெண்டு எட்டும் பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று, முப்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் தான் இந்த ட்ரையாங்கலில் இருக்குது, சாரி இந்த பாக்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் அதற்கான ட்ரிக்கு. ஸோ நம்மளோட ட்ரிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் நிறையா ஷார்ட்கட்ஸ் நம்ம வீடியோ நம்ம சேனல்லேருந்து கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.